முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு ஏதாவது சமூக நீதி மீது அக்கறை இருந்தால்
ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிகளுக்கு கொண்டாட்டம். தந்தை பெரியார் அவர்களும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களும் புரட்சியாளர் கார்ல் மார்க்ஸ் அவர்களும் வியாபாரிகள், அவங்களுக்கு பிசினஸ் தான் தெரியும் தவிர நிர்வாகம் தெரியாது. இருக்கு, ஆனாலும் மனசு கிடையாது. செஞ்சுட்டா இவங்க எல்லாம் படிச்சுட்டு முன்னுக்கு வந்துருவாங்க. இவங்க எல்லாம் அப்படியுமே இருக்கணும், குடிசையில இருக்கணும், மாடு மேய்க்கணும், ஆடு மேய்க்கணும், குடிச்சிட்டு இருக்கணும், அப்படியே இருக்கணும்.
முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு ஏதாவது சமூக நீதி மீது அக்கறை இருந்தால், எள்ளளவு அக்கறை இருந்தால், இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நீங்கள் உள் ஒதுக்கீடை வழங்கியிருப்பீர்கள் அல்லது வழங்குவீர்கள். உங்கள் தந்தையிடம் கற்றுக்கொள்ளுங்கள்.
நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். 20% எம்பிசி அதுல எப்படி கொடுத்தாங்க? ஐயா போராடினாரு, 21 உயிர்களை நாம் இழந்தோம், லட்சக்கணக்கான மக்கள் நம் சொந்தங்கள் சிறைக்கு சென்றார்கள். அதனால் தான் 20 விழுக்காடு வந்தது. ஆனால் அதில் 20 விழுக்காடு எப்படி கொடுத்தார்கள் என்றால், இதற்கு முன்பு இருந்த அம்பாசங்கர் ஆணையம் வழங்கிய பரிந்துரை, அதற்கு முன்பு இருந்த சட்டநாதன் ஆணையம் வழங்கிய பரிந்துரை, 1931 நடந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடந்த அந்த பரிந்துரையெல்லாம் சேர்ந்து எக்ஸ்ட்ராபுலேட் பண்ணி ஜனார்தனம் ஆணையம் அதில் வழங்கிய பரிந்துரை எல்லாம் சேர்த்துதான் உள்ஒதுக்கீடு கொடுத்தாங்க. 20 விழுக்காடு அதற்கு முன்பு கொடுத்தார்கள், 89ல கொடுத்தார்கள். அப்போ 20 விழுக்காடு எம்பிசி உள்ஒதுக்கீடு நீங்க ஏத்துப்பீங்க. ஆனால் அதற்குள் இருக்கின்ற வன்னியர்களுக்கு 10.5% உங்களுக்கு டேட்டா கிடையாது. எல்லாமே ஒரே பரிந்துரை தான். அருந்ததியர்களுக்கு 3 விழுக்காடு உள்ஒதுக்கீடு, அதே பரிந்துரை தான். இஸ்லாமியர்களுக்கு 3.5 விழுக்காடு உள்ஒதுக்கீடு, அதே பரிந்துரை தான். 20% எம்பிசி கொடுத்தது அதே பரிந்துரை தான். ஆனால் வன்னியர்களுக்கு மட்டும் எங்களுக்கு டேட்டா இல்லை.
எவ்வளவு பெரிய ஒரு மோசடி இங்க தமிழ்நாட்டில் ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலே நடந்து கொண்டிருக்கிறது. எவ்வளவு பெரிய மோசடி! இதெல்லாம் சாதாரண மோசடி கிடையாது. இதை விட போறது கிடையாது. ஏன்னா நம்ம வாழ்க்கையே என்ன? வாழ்க்கையே போராட்டம் தான், போராட்டம் தான். புரிதல் இருக்கு, ஆனாலும் மனசு கிடையாது. இது செஞ்சுட்டா இவங்க எல்லாம் படிச்சுட்டு முன்னுக்கு வந்துருவாங்க. இவங்க எல்லாம் அப்படியுமே இருக்கணும், குடிசையில இருக்கணும், மாடு மேய்க்கணும், ஆடு மேய்க்கணும், குடிச்சிட்டு இருக்கணும், அப்படியே இருக்கணும், கஞ்சியை குடிச்சிட்டு இருக்கணும், அப்படியே தான் இருக்கணும். இது ஓட்டு வங்கி, வாக்கு வங்கி, இந்த நிலையை தான் இருக்கணும்னு அவங்க திமுகவுடைய சூழ்ச்சி. அதனால நான் கேட்கின்றேன் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, உண்மையிலே நீங்க சமூக நீதி பத்தி பேசுறீங்கன்னா திமுகவுக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் இருந்தா இந்நேரம் நீங்க அதை கொடுத்திருப்பீங்க. சமீபத்தில் பாத்தீங்கன்னா சில திமுக பொய் புழுகிகள், அவன் தொழிலே பொய் புழுகிறது. என்னை பொறுத்த வரைக்கும் சில பேர் அதுல இருக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சம் பேர், அவங்க என்னை பொறுத்த வரைக்கும் அவன் முட்டா பசங்க, அவங்க அறிவு கிடையாது. ஆனா பொய்யை வந்து அப்படியே திருப்பி திருப்பி 10 முறை ஒரு பொய் சொல்ல என்ன உண்மையாயிடுது போல மக்கள் நம்பிடுவாங்க. அதுதான் கோயபிள்ஸ் பிரச்சாரம். கோயபிள்ஸ் பிரச்சாரம்னா ஒரு பொய்ய 10 முறை சொன்ன சொல்லி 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 அது வந்து உண்மை நினைச்சுப்பான். நம்ம மக்கள் பாவம், அது தெரியாது. அதுக்கு இதுதான் சொல்லிட்டு இருக்கிறான். உங்க ரூமை போட்டு ஸ்கெட்ச போடுறானுங்க உள்ள உட்காந்துக்கிட்டு, என்னன்னு நீ இதுல இந்த பொய்ய நீ பதிவு பண்ணு, இன்னொருத்தர் நீ இந்த பொய்ய டிவியில நீ பேசுறப்போ விவாதத்தில் நீ இந்த பொய்ய பேசு, இன்னொரு இன்னும் இந்த பொய்ய நீ மேடையில நீ பேசு, இன்னொரு இந்த பொய்ய நீ பேஸ்புக் ட்விட்டர்ல போடுன்னு இவனுக்கு ஒரே பொய்ய எல்லா மத்தியிலையும் போட்டுட்டு இருக்கிறானுங்க. உங்க நாக்கே அழுகிடும்டா அவங்களுக்கு. தேர்தலுக்கு இதுக்கு என்னய்யா சம்பந்தம்? தேர்தல் வரும் போவோம். நாங்க கேட்கறது எங்க பிள்ளைகளுக்கு படிப்பு வேணையா, எங்க பிள்ளைகளுக்கு வேலை வேணையா, பொழப்பு வேணையா, வாழ்வாதாரம் வேணையா? அதுக்கும் தேர்தலுக்கு என்னையா சம்பந்தம்? உங்க கையில அதிகாரம் இருக்கு, கையெழுத்து போடணும் நீங்க, அதெல்லாம் நாங்க கேட்கிறோம். தேர்தல்லாம் ஒரு எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பொருட்டாயா எங்களுக்கெல்லாம்? இந்த மக்களுடைய வளர்ச்சி தான் எங்களுக்கு வேணும். காலகாலமா அடிமையா இருக்கின்ற அந்த மக்கள் முன்னேறுவதுதான் எங்களுடைய கொள்கை, எங்களுடைய லட்சியம்.
15 விழுக்காடு கையெழுத்து போடுங்க. ஒட்டுமொத்த இந்த சமுதாயம் உங்களுக்கு ஆதரவு அளிக்கும். நிபந்தனை எல்லாம் வேண்டாம் எங்களுக்கு, சீட்டு கீட்டு எதுவுமே வேண்டாம் எங்களுக்கு. உங்களால கொடுக்க முடியுமா? ஆனால் அப்படி கொடுக்கவில்லை என்றால்
வீடு வீடாக சொல்வோம், தெரு தெருவாக சொல்லி ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அவர்கள் வன்னியர்களுடைய விரோதி, விரோதி, விரோதி என்று வீடு வீடாக போய் பிரச்சாரத்தை மேற்கொள்வோம். வீடு வீடாக பிரச்சாரத்தை மேற்கொள்வோம். அடுத்த தேர்தலில் மானமுள்ள ஒரு வன்னியன் கூட உங்களுக்கு வாக்களிக்க மாட்டான். சமூக நீதிக்கு உங்களுக்கு சம்மந்தமே இல்லையா? இன்னைக்கு தந்தை பெரியார் அவருடைய நினைவு நாள். இன்னைக்கு அவரை நாங்கள் என்றுமே நாங்கள் வணங்குவோம். அவர்தான் எங்களுடைய கொள்கை வழிகாட்டி. தந்தை பெரியார் அவர்களும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களும் புரட்சியாளர் கார்ல் மார்க்ஸ் அவர்களும் எங்களுடைய கொள்கை வழிகாட்டி, ஐடியாலஜிஸ். அவர்கள் என்ன கொள்கை வைத்திருக்கின்றார்களோ அதை நாங்கள் உள்வாங்கி அதை நாங்கள் கடைபிடிப்போம், கடைபிடித்துக் கொண்டிருக்கின்றோம். அவருடைய கொள்கைகளை நாங்க தான் நிறைவேற்றிட்டு இருக்கிறோம். ஆனால் அவங்க பேரை சொல்லி ஏமாத்திட்டு இருக்கிற கட்சிகள்லாம் இருக்கு. அதுல நம்பர் 1 யாரு? திமுக. நம்பர் 1 பேரு தான். சமீபத்தில் கூட அம்பேத்கர், அண்ணல் அம்பேத்கர், அம்பேத்கர். திமுக தொடங்கி 1949, பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கி 1989, 40 ஆண்டுகளுக்கு பிறகுதான் நம்ம கட்சி தொடங்கணும். இந்த 40 ஆண்டு காலத்துல 49ல இருந்து 89 வரைக்கும் திமுகவில் அம்பேத்கர் அவர்களை பற்றி ஏதாவது ஒரு வார்த்தை, ஒரு படம் எங்கேயாவது பேசுனாங்களா? இன்னைக்கு கூட பேசல. ஆனா 89ல நம்ம கட்சி தொடங்கின முதல் நாள் என்ன பண்ணோம்? தந்தை பெரியார் அவர்கள், அண்ணல் அம்பேத்கர் அவர்கள், புரட்சியாளர் கார்ல் மார்க்ஸ் எங்களுடைய கொள்கை வழிகாட்டி ஐடியாலஜின்னு படத்தை போட்டு இன்னைக்கு தமிழ்நாட்டுல யார் வீட்டிலேயே அம்பேத்கருடைய சிலை இருக்கு? எங்களுடைய ஐயா வீட்டுல இருக்கியா? தமிழ்நாட்டுல 7 நாள்ல, ஒரே நாள்ல 7 அம்பேத்கர் சிலையை திறந்தது யாரு? எங்களுடைய ஐயா. 100 அம்பேத்கர் சிலைக்கு மேல் திறந்திருக்கிறோம் தமிழ்நாட்டுல. மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இவங்களோட நோக்கம் என்ன. அதாவது அந்த காலத்துல ஒரு சொல்லு இருக்கு, ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிகளுக்கு கொண்டாட்டம். அப்ப நான் யாரையும் கூத்தாடின்னு சொல்லல. இப்ப ஊர் ரெண்டு பட்டுனா ஊர்னா என்ன? அப்போ ஒரு பக்கம் வன்னியர்கள், ஒரு பக்கம் பட்டியலினத்தை சமுதாயத்தை சார்ந்தவர்கள். இவங்க சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னா யாரு கூத்தாடிங்க? திமுக தான். அவங்களுக்கு தான் கொண்டாட்டம். அதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டு பேரும் சண்டை போட விட்டுட்டு இருக்காங்க காலங்காலமா. இவங்க தான். அதுல திமுக PhD படிச்சிருக்கு. ரெண்டு பேரும் சண்டை போட்டுங்கடா, ஒண்ணு இவங்க வருவாங்க, இல்ல அவங்க வருவாங்க, வச்சுக்கிட்டு ஓட்டு போட்டு ஆட்சிக்கு வந்து முதலமைச்சர், இங்க தாத்தா முதலமைச்சர், அப்புறம் அப்பா முதலமைச்சர், அப்புறம் புள்ள முதலமைச்சர், அப்புறம் பேர பிள்ளைங்க, அப்புறம் கொள்ளு பேர பசங்க. அதெல்லாம் போகாது, போதும், எல்லாம் புரிஞ்சு போச்சு.
ஏன்னா மக்கள் உங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாங்க. சும்மா விளம்பரப்படுத்திக்கிட்டு தினம் ஒரு 2 மணி நேரம் கால் ஷீட் அவ்வளவுதான் நடக்குதுங்க. புரியுதா? கால் ஷீட் சரி, அதான் நான் என்ன பேச போய் 2 மணி நேரம் வருவாங்க, வந்து மீடியாலாம் வீடியோ போட்டோ அப்படி எடுத்து எடுத்து அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அடுத்த நாள் 2 மணி நேரம் வருவாங்க, கால் ஷீட்டு அப்படியே போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து அன்னைக்கு விவாதம் அதுவும் அதுவும். ஐயா, முந்தா நாள் திருவண்ணாமலையில நடத்தணுமே ஒரு மாநாடு. இந்தியாவுல 25 நாள்ல யாராவது இது போன்ற ஒரு மாநாடு நடத்த முடியுமா? 25 நாள்ல முடிவு பண்ணி இவ்வளோ பெரிய மாநாடு, அங்க கிட்டத்தட்ட 5 லட்சம் பேர் விவசாயிகளும் இளைஞர்களும் அங்கே கூடினார்கள் திருவண்ணாமலையில. தமிழ்நாட்டுல மற்ற கட்சிகள் அளந்து போயிட்டா என்ன சொல்றாங்க, எப்பயா பிளான் பண்ணீங்க, எங்களுக்கு யாருக்குமே தெரியாதியா, எப்பயா அதெல்லாம் பண்ணீங்க? சில பேர் மாநாடுனா 10 மாசம் ஒரு வருஷமா செவுத்துல எழுதி எழுதி விளம்பரப்படுத்திக்கிட்டு அப்புறம் இந்த மாநாட்டுக்கு அந்த டிவியில பேசுவான், அவங்க போவாங்களா, இவங்க போவாங்களா, இவங்க ஏன் போவாங்க, எதுக்கு போறாங்க, அப்படி போவாங்களா, இப்படி போவாங்களா, இப்படி ட்ரெஸ் போடுவாங்களா, அப்படிலாம் போய் நமக்கு எதுவுமே இல்லை. சவுத்துல கூட எழுதுறடா, அங்கங்க எழுதி வச்சுதான் அவ்வளவுதான். ஏன்னா என் தம்பிங்களா திருவண்ணாமலைக்கு வாங்கடான்னு சொன்ன ஒரே வார்த்தைக்காக 5 லட்சம் என் தம்பிகளும் தங்கைகளும் அங்கே வந்து கூடினார்கள். அவ்வளவுதான், ஒரு வார்த்தை போதும், எங்களுக்கு விளம்பரம் எல்லாம் தேவையில்லை. திமுகவுக்கு வாழ்வு கொடுத்ததே வன்னியர்கள் தான். திமுக போட்டியிட்ட முதல் தேர்தல் 1957. அந்த தேர்தலில் திமுக 15 தொகுதிகள் வெற்றி பெற்றது. அதில் 16 தொகுதிகள் எங்க சார்ந்தது? வட மாவட்டம் நம்ம பகுதியில். அவர் மட்டும், கலைஞர் மட்டும் அந்த குளித்தலையில, அதுவும் கிட்டத்தட்ட நம்ம பகுதி மாதிரிதான். காவிரிக்கு தெற்கே ஒண்ணும் கிடையாது, காவிரிக்கு வடக்கு தான் இல்லை. 62ல 50 தொகுதிகள் வெற்றி பெறுகிறார்கள். அதுல 45 தொகுதிகள் வட மாவட்டத்தை சார்ந்த. இவ்வளோ அந்த மக்கள் ஓட்டு போட்டு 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 உங்களை முதலமைச்சர், உங்களை துணை முதலமைச்சர், இப்ப உங்க புள்ள துணை முதலமைச்சர். ஏன் மூத்த அமைச்சர் துரைமுருகன் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் கொடுத்தா என்ன உங்களுக்கு வலிக்குதா? ஏன் அவர் உழைக்கலையா?
இன்னைக்கு திமுகவிலே மூத்தவர் அவர் தான். எவ்வளவு தியாகம் பண்ணியிருக்கிறாரு, எத்தனை முறை சிறைக்கு சென்றிருக்கின்றார்கள், இந்த கட்சிக்காக எவ்வளவு உழைத்திருக்கின்றார். ஏன் அவருக்கு ஒரு துணை முதலமைச்சர் கொடுத்துட்டு போலாமே, இன்னொரு துணை முதலமைச்சர் கொடுத்துட்டு போலாமே, ஏன் உங்களுக்கு மனசு வரல? ஏன் அவர் எந்த சமுதாயத்துல பிறந்துட்டாரு? பாவப்பட்ட சமுதாயம். அதான் ஒரே காரணம், வேற இல்ல. வேற வழி இல்லாம இன்னைக்கு பொருளாளரோ பொதுச் செயலாளரும் கொடுத்திருக்காங்க, வேற வழி இல்லை. இல்ல அதையும் புடிங்கிட்டு வாங்க. இப்ப இருக்கிறது யாரு? சுத்தி வியாபாரிகள் வச்சிருக்கிறார். சுத்தி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சுத்தி வியாபாரிகள். அவங்களுக்கு பிசினஸ் தான் தெரியும் தவிர நிர்வாகம் தெரியாது. ஒரு வியாபாரி காலையில வந்து இன்னைக்கு இபியில எவ்வளவு வருமானம், இன்னைக்கு கலால் துறையில எவ்வளவு வருமானம், டாஸ்மாக்ல எவ்வளவு வருமானம் வருவார் ஒரு வியாபாரி. இன்னொரு வியாபாரி இன்னைக்கு ஹைவேஸ்ல எவ்வளவுப்பா இன்னைக்கு எடுப்பா கணக்கு எடுப்பா, இன்னைக்கு பிடபிள்யூடியில் எவ்வளவுப்பா இன்னைக்கு வருமானம், இதெல்லாம் கல்லா கட்டிக்கிட்டு எடுத்துன்னு போய் ஒப்படைக்கணும். இது போன்ற வியாபாரிகள் தான் முதலமைச்சர்களுக்கு ஆலோசகர்களாக இருக்கின்றார்கள். இவங்களுக்கு சமூக நீதி சம்பந்தம் இருக்கா? ஏவா வேலுக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் இருக்கா? மூன்றாண்டு காலத்துல எத்தனையோ பேர் படிப்பு கிடைச்சிருக்கிறோம், எத்தனையோ பேருக்கு வேலை கிடைச்சிருக்கிறோம், எத்தனையோ பேருக்கு வாழ்க்கையில முன்னேறி இருப்பாங்க. அதெல்லாம் செய்து மிகப்பெரிய துரோகம் ஸ்டாலின் அவர்கள் இந்த சமுதாயத்துக்கு செய்து கொண்டிருக்கின்றார். மிகப்பெரிய துரோகமா நான் பார்க்கிறேன் நான். அதனால நீங்க எல்லாம் தெளிவா இருங்க, ஏமாறாதீங்க. ஏமாந்தது போதும், இவர்கள் ஏமாத்தியது போதும். மீண்டும் சொல்றேன், இதை கொடுக்கவில்லை என்றால், இடஒதுக்கீடு வன்னியர்களுக்கு தனி ஒதுக்கீடு கொடுக்கவில்லை என்றால் மாபெரும் போராட்டம் தமிழ்நாட்டில் நடைபெறும். மாபெரும் போராட்டம் நடைபெறும். நாங்க இப்ப அடுக்கடுக்கு அடுக்காக வந்துட்டு இருக்கிறோம், அடுக்கடுக்காக வந்துட்டு இருக்கிறோம். இப்போ ஒரு இந்த தேதியில வச்சு அப்புறம் அடுத்தது ஒரு ஆர்ப்பாட்டம் இப்படிலாம் வச்சுக்கிட்டு, ஆனால் போராட்டம்னு அடுத்தது சொன்னா என் தம்பிகளை என்னால கட்டுப்படுத்த முடியாது. அவன் கோபத்துல, சாதாரண கோபம் கிடையாது, அவன் கோபத்துல இருக்கிறான். இப்ப என் தம்பிகளை விட என் தங்கைகள் இன்னும் கோபத்துல இருக்கிறாங்க. என்னடா நான் அவங்க மட்டுமா, நாங்களும் வரோம்.